ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோம். தமிழ்நாட்டுல வணிகம், வியாபாரம்னு சொன்னாலே உடனே ஞாபகத்துக்கு வர்ற ஒரு சமூகம் செட்டியார் சமூகம். அவங்களுடைய வரலாறு, வியாபார திறமை, செல்வச் செழிப்புன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம். செட்டியார்னு ஏன் சொல்றாங்க? முதல்ல இந்த செட்டியாருங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். செட்டிங்கிற வார்த்தை சிரேஷ்டிங்கிற ஒரு சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்தது. அதுக்கு சிறந்தவர் அல்லது செல்வந்தர்னு அர்த்தம். இவங்கள நகரத்தாரனும் சொல்லுவாங்க. ஏன்னா நகரங்கள்ல, அதாவது வணிக மையங்கள்ல வாழ்ந்தவங்க இவங்க. இவங்களோட பூர்வீகம் சோழர் காலத்துல துறைமுக நகரமா இருந்த பூம்புகார்னு சொல்றாங்க. கட்டிடக்கலையும் பணமும். Chettinad ன்னு சொன்னாலே ஞாபகத்துக்கு வர்றது அவங்களுடைய பெரிய மாளிகைகள் தான். பர்மா தேக்கு, இத்தாலி பளிங்கு, பெல்ஜியம் கண்ணாடின்னு வெளிநாட்டு பொருட்களை கொண்டு வந்து பிரம்மாண்டமான வீடுகளை கட்டினாங்க. இந்த வீடுகள் அவங்களுடைய பணத்துக்கு மட்டும் அடையாளம் இல்ல, கலை ரசனைக்கும் அடையாளம். வங்கிகளுக்கு முன்னோடிகள். இவங்க வெறும் வியாபாரிகள் மட்டும் இல்ல, மனித வங்கித்துறைக்கு முன்னோடிகளும் இவங்க தான். ஆரம்பத்துல கடல் கடந்து பர்மா, மலேசியா, சிங்கப்பூர்னு போய் அங்கேயும் வணிகம் பண்ணி பெரிய கோடீஸ்வரர்களா வளர்ந்தாங்க. கடன் கொடுக்கறது, பணத்தை பத்திரமா வச்சுக்கிறதுன்னு எல்லாத்தையும் திறமையா கையாண்டாங்க. பக்தி, பண்பாடு மற்றும் அறப்பணிகள். பணக்காரங்களா இருந்தாலும் கடவுள் பக்தி அதிகம் உள்ளவங்க. சைவ சமயத்தை சேர்ந்தவங்க. இவங்க எங்க போனாலும் அங்க கோயில்களை கட்டினாங்க. மலேசியாவில் இருக்கிற பிரசித்தி பெற்ற முருகன் கோயில் இவங்களால கட்டப்பட்டதுதான். தங்களுடைய வருமானத்துல ஒரு பகுதியை கல்வி, அன்னதானம்னு நிறைய சமூக பணிகளுக்காகவும் செலவு செஞ்சாங்க. இவங்க வெறும் ஒரு சமூகம் மட்டுமல்ல, கடின உழைப்பு, வியாபாரத்திறன், பண்பாடு, தர்மம்னு எல்லாத்தையும் ஒரு சேர கொண்டு வந்த ஒரு வரலாறு. இவங்கள பத்தி பேச இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச செட்டியார் சமூகத்தோட வேற ஏதாவது சுவாரஸ்யமான தகவல் இருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.